ஒயின்ஸ் கடை வரக்கூடாதுங்க. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் குட்டிங்க வயசு பசங்க எல்லாமே போகிறாங்க வராங்க செய்கிறாங்க. ஏற்கனவே இங்கே இருந்து தான் நொறியும் நைட்டுக்கெல்லாம் குடிச்சிட்டு ஊந்து கிடப்பாங்க. போகிறதுக்கு பொம்பளைங்க லேடிஸ் எல்லாம் போகிறது பார்த்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் அதனால வந்து இந்த ஓயின்ஸ் கடை இங்கே வரவே கூடாது. ஏன்னா வயசு பசங்க முக்கால்வாசி நைட்டில் வராங்க. போகிறதுக்கு வரதுக்கு எல்லாம் வேலை செஞ்சுட்டு நாங்களே பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வரோம். இப்போ தைரியமாக போகிறோம், தைரியமாக வரோம். இப்போ அவங்க வந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களா, அங்கே ஊந்து கிடப்பாங்க, இங்கே ஊந்து கிடப்பாங்க, மணி நேரம் கிடக்கும், போவோம் வருவாங்க. நாஸ்தியாக இடமே நல்லா இருக்காது, சுத்தமாக இருக்காது. ஃபஸ்ட்டு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும். என்ன அதனால ஓயின்ஸ் கடை இங்கே வரவே கூடாது. ஏன்னா நான் அன்பாக்கு போட்டுக்கிறேன். என் வீட்டுக்காரன் குடிக்காரன் தான், குடிச்சு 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 என் குடும்பம் நான் இப்படி தான் அழிஞ்சு கிடக்குறேன். அதனால் இங்கே வரவே கூடாது சுத்தமாக. அதனால் இங்கே வைக்கக்கூடாது.
எவ்வளோ இடம் இருக்குது, அந்த அங்கே போய் போடுங்க.
எங்கேனாலும் தூரமாக எங்கன்னா போட்டுக்கிட்டோம், ஆனால் மெயினில் போடக்கூடாது.
காட்டு எவ்வளோ இடம் இருக்குது, போய் போடுங்க.
நான் எவ்வளோ குடும்பம் கெட்டு போச்சு, இதால் எவ்வளோ குடும்பம் கெட்டு போச்சு, நாஸ்தி ஆயிடுச்சு. என்ன அது மாதிரி இல்லாத பட்டவங்க ஏழை பட்டவங்க சா வீட்டில் கூட சண்டை போட்டு சாடி போட்டு அடிச்சு கிடிச்சு துட்டு கிட்டு பிடிங்கி எத்தனை வந்து எல்லாத்தையும் குடிச்சு போயிடுறானுங்க.
குழந்தைங்க அறியாத பசங்க வராங்க போகிறாங்க.
பொண்டாட்டி குழந்தை குட்டியெல்லாம் காப்பாற்ற மாட்டேன்றானுங்க. என்ன அது மாரி நான் இவ்வளோ கஷ்டத்தில் நானும் ஒரு குழந்தை வச்சுருக்கிறேன். நானும் இவ்வளோ இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன். அதனால் குடி கடை இங்கே வரவே கூடாது. நான் என் வாழ்க்கையில் நான் சொன்ன அன்பாக படுக்கிறேன். எங்கள் அம்மா இருந்தாங்க, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அவங்க இருக்க வரணும் இருந்தாங்க. இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் நான். இப்போ என் வீட்டுக்காரர் இல்லை, என் விட்டு எனக்கு ஓட்டாங்க. அதனால் நான் ஒரு ஆள் தான் கஷ்டப்பட்டு என் குழந்தை காப்பாற்றி நான் இருக்கிறேன். அதனால் ஓயின்ஸ் கடை எனக்கு வானே இங்கே வரவே கூடாது.
மீண்டும் வந்தாக்கா தீ குளிப்போம்.
நிஜமா பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நான் என் பேர் உமா. நான் அதனால் வந்து இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா இப்போ தைரியமாக போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. அதனால நைட்டும் பகலுக்கும் லேடிஸ்க்கு வேலை செஞ்சுட்டு போயிட்டு வராங்க. நீ ஓயின்ஸ் கடை திறந்தாக்கா இங்கே திருடு போவோம், கொல்ல போவோம், செல்லு திருடுவாங்க, பணம் திருடுவாங்க, எல்லாமே இங்கே போவோம். நான்.